வந்துட்டு இருக்க வழியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப 1000 வருஷத்துக்கு மேலே உள்ள கோயிலை பார்த்தோம்.
ஆண்களுக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரி, அம்பாளுக்கு 9 ராத்திரி நவராத்திரி.
பார்த்த உடனே அந்த கோயிலுக்குள்ளே போகலான்ட்டு உள்ளே போயிட்டுருக்குறோம்.
சிவபெருமானுக்கு உரிய ஒரே ராத்திரியாகிய இந்த சிவராத்திரி முழுக்க முழுக்க விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடக்கூடிய ஒரு உன்னதமான திருநாள்.
மெயின் ரோட்டு வழியாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன ஓடை மாதிரி ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே தான் இந்த பாதை போகுது. நீங்கள் வந்தால் பார்க்கலாம்.
இந்த சிவராத்திரியினுடைய வரலாறு என்ன அப்படின்னு அநேகமாக எல்லாரும் அறிந்திருப்பீர்கள் அப்படின்னு நினைக்கிறேன்.
நிறைய பேர் சொல்கிறாங்க பிள்ளையார் இருக்குது, மெயின் பிரதிஷ்டை பிள்ளையாருங்கிறாங்க. நிறைய பேர் சிவன் சொல்கிறாங்க.
இந்த சிவராத்திரி திருநாள் அன்னைக்கு என்னவெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத நான் இன்னைக்கு உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன்.
நமக்கு பார்த்தா தான் தெரியும். பார்க்கலாம். பராமரிப்பு இல்லாமல் இருக்குன்னு நினைக்கிறேன் கோயில்.
எளிமையான முறைதான், எல்லாரும் கடைபிடிச்சா மிகப்பெரிய புண்ணிய பலன் நமக்கு இந்த நாளில் கிடைக்கும். இந்த சிவராத்திரி அன்னைக்கு காலையில எழுந்து குளிச்சுட்டு நல்லா நெற்றி நிறைய திருநீர் வச்சு பஞ்சாட்சரம் என்று சொல்லக்கூடிய சிவாய நமக என்கின்ற நாமத்தை ஓதி நம்ம வீட்டில் சிவலிங்கம் வைத்து வழிபடுபவர்களாக இருந்தால் சிவலிங்க பூஜை பண்ணணும்.
கோயில் க்ளோஸ் ஆகிருக்கு. இதுதான் வில்வ மரம்.